ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே உன்னுடைய தத்திரங்கள் எல்லாம் நீங்க நீங்கக்கூடிய இந்த கிழமையில் என் குழந்தை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கான முடிவினை இன்று உன் வராத்தியம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக உனக்கு இன்று மகிழ்ச்சி உண்டு ஏனென்றால் உனக்கு வாக்கு தந்து கொண்டிருப்பது உன் வராகியாகிய நான் எந்த நாளாக இருந்தால் என்ன எல்லா நாளும் உனக்கான வெற்றி விடிகள் என்பதனை புரிந்து கொண்டு இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும் குழந்தையே வாழ்க்கையில் எத்தனைதான் கடந்தாலும் எத்தனை நல்ல விஷயங்களை நீ அடைந்தாலும் என்றுமே மறக்கக்கூடாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் இரண்டு தான் அதில் ஒன்று மற்றவர்கள் உழைப்பில் ஒரு நாளும் வாழ்ந்துவிடக் கூடாது அதே நேரத்தில் மற்றவர்கள் சிரிக்கும்படியும் ஒரு நாளும் வாழ்ந்துவிடக்கூடாது மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னைப் பற்றி தவறாகவோ அல்லது நீ சரியில்லை என்று சொல்லும்படியோ ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளாதே என் குழந்தையே தேடிக்கொண்டே வாழ நினைக்காதே நீ வாழ்ந்து கொண்டிருக்கும்போதுதான் உனக்கானதை நீ தேட வேண்டும் அப்பொழுதுதான் அது வாழ்க்கை பயணமாக மாறுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும் யார் ஒருவர் முயற்சி எடுக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் நினைத்ததை அடைகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே என் குழந்தையே உன்னுடைய இதயம் அதிகமாக எந்த இடத்தில் புன்னகைக்கின்றதோ எந்த இடத்தில் நீ இருந்தால் உன் மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கின்றதோ அந்த இடத்தில் எப்பொழுதும் இருக்க பழகு நான் இங்கு இருக்க வேண்டியது என்னுடைய கட்டாயம் என்று சொல்லி கண்ணீரை சிந்துகின்ற இடத்தில் தேங்கி நின்று நீயும் கண்ணீரை வடித்துக்கொண்டிருக்காது என்று தான் உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தைரியம் என்ற ஒன்றை ஒற்றை மந்திரம் உன் இடத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் உனக்கு எந்த பயமும் வராது அதே நேரத்தில் எந்த பாரமும் உன்னை தூக்கி சுமக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் தேடிக்கொண்டு நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் கடைசி வரை தேடல் மட்டுமே மிச்சமாகிவிடும் அதனால் நீ போகின்ற பாதையில் உனக்கான விஷயங்களை தேடினால் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே கடந்து போவதற்கு எல்லா சூழ்நிலைகளையும் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று உன்னை தேடி வந்துவிடும் என் குழந்தையை அதிகமான அன்பு பல நேரங்களில் உன்னை அழை வைத்து விடுகின்றது ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா அதிகமான புரிதல் தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும் ஒரு உறவோடு நீண்ட காலம் பயணம் தொடர வேண்டும் என்றால் முதலில் அவர்களை பற்றிய முழுமையான புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும் அவர்களை பற்றிய தெளிவான எண்ணங்கள் உனக்குள் இருக்க வேண்டும் அவர்களுக்கு என்ன தேவை என்பதனை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டிய பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் இப்படி இந்த வாழ்க்கையில் எதை தேடினோம் எதை தேடி அழைகின்றாயோ அதன் மீது உன்னுடைய கவனம் அதிகமாக இருந்துவிட்டாலே போதும் தோல்வி என்பது உன்னை தூங்க வைக்க பாடும் தாளாட்டு கிடையாது உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கின்ற தேசிய கீதம் என்பதனை நீ புரிந்து கொள் தோல்வி வந்துவிட்டால் எப்பொழுதுமே முடங்கிவிடக் கூடாது அடுத்தது என்னவென்று நீ உன் வெற்றியை நோக்கி பயணிப்பதற்காக உனக்கு கிடைப்பதுதான் இந்த தோல்வி என்பதனை நீ முதலில் புரிந்து கொள் குழந்தையே சற்று நேரம் உன் வாழ்க்கையை நீ அலசி காய போட்டால் சில விஷயங்கள் உனக்கு புரிந்துவிடும் அதாவது அம்மா எதனால் சொல்கின்றேன் தெரியுமா எதையுமே அப்படியே நினைத்துக்கொண்டு முடங்கி கிடைக்க நினைக்காமல் சிறிது நேரம் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை தூசிகளையும் தட்டி அத்தனை குப்பைகளையும் கிளறி நீ துணியை அலசுவது போல குப்பைகளை அலசினால் போதும் குழந்தை நிச்சயமாக பல விஷயங்கள் அங்கே புரிந்துவிடும் எல்லாவற்றையும் தேக்கி வைப்பதற்கு பதிலாக ஒரே நேரத்தில் அனைத்து குப்பைகளையும் அலசி என் குழந்தை அதிலிருந்து நல்லதை மட்டும் நீ தனியாக பிரித்து எடுத்து விடலாம் இன்று நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் மற்றவர்கள் பயன்படுத்துகின்ற ஆயுதங்கள் எதுவுமே ஆபத்தானவை கிடையாது மனிதனின் மனிதனின் உடைய மனிதனின் இருக்கக்கூடிய கோபம் மிகவும் ஆபத்தானது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் மட்டும் இவன் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுகின்றானோ உண்மையில் அவன் முயற்சியால் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் எவன் ஒருவன் முன்னேற்றுகின்றானோ அவன்தான் தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றம் கிடைத்தால் அடுத்தவர்களையும் முன்னேறிவிட நீ உடனடியாக முன்வந்துவிட விட வேண்டும் இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கற்றுத் தருகின்ற அதிசக்தி வாய்ந்த பாடம் என்ன தெரியுமா எல்லாவற்றையும் கடந்து விட்டால் ஞானம் அடைந்து விடலாம் ஆனால் அனைத்தையும் கடப்பதற்கு இங்கு யாருக்குமே மனம் இருப்பது கிடையாது அப்படி இருந்தால் ஞானம் உனக்கு எப்படி கிட்டும் அதே நேரத்தில் விட்டு விடுதலினால் இன்பம் உன்னை வந்து சேரும் ஒரு ஆசையை இறுக்கி பிடித்துக்கொள்வதை கொள்வதை விட அதை வேண்டாம் என்று விட்டுவிட்டால் உன்னை தேடி இன்பம் வந்துவிடும் அதே நேரத்தில் ஒரு துன்பத்தை பற்றி பற்றி கொண்டிருந்தால் அந்த துன்பம் என்னாலும் உன்னை விட்டு விலகி இப்படி இப்படியெல்லாம் தெரிந்தும் நீ விடாமல் பிடித்து கொண்டிருந்தால் எப்படி உன் துன்பம் உன்னை விட்டு விலகி நிற்கும் மனது சில நேரங்களில் உள்ளத்தில் சில விஷயங்களை கேட்கின்றது ஆனால் வெளியில் இருக்கின்ற உன்னுடைய மனது அதை மறுக்கின்றது இரண்டுக்கும் இடையில் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை எப்படித்தான் வாழ முடியும் என்று எண்ணிக்கொண்டிரு கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே என் வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் வேண்டிய அவற்றை பெற்றுக்கொண்டு வேண்டாதவற்றை விட்டுவிட்டு இதுதான் வாழ்க்கை என்று நீ பயணித்து கொண்டிருப்பதுதான் நிச்சயம் உனக்கான சந்தோஷம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்துவிடாதே என் குழந்தையை மற்றவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் எழுதிவிட்டு போகின்ற காகிதமாக ஒரு நாளும் இருக்காது நீ நினைத்ததை எழுதக்கூடிய பேனாவாக எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும் கடந்து போகின்ற பாதையை பார்த்து அல்லது கடக்கப் போகின்ற பாதையை பார்த்து நீ வியக்கும் பொழுது சரி நீ கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்த்தால் இதுவெல்லாம் உனக்கு ஒரு விஷயமாகவே தோன்றுவிடாது என் குழந்தையை நீண்ட நாட்களாகவே எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற பிரச்சனை என்னவாக இருக்கும் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்த அந்த பிரச்சனைக்கு முடிவு இன்று கிடைக்கப் போகிறது என்றால் அம்மா சொன்ன அத்தனை விஷயங்களிலும் என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும் யார் சொன்னது உனக்கு உதவ இங்கே யாரும் இல்லை என்று நீ மட்டும் முயற்சி செய்ய நல்லபடியாக பயிற்சி எடுத்தால் காலம் முழுவதும் உனக்குள் எப்பொழுதும் குடியிருப்பேன் உனக்கு எப்பொழுதும் தயாராக இருப்பேன் என்று சொல்வது என்ன தெரியுமா உன் வராகியானவள் உன்னுடைய தன்னம்பிக்கை நீ அந்த தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக தோல்வி உனக்கு வந்துவிடாது உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் எந்த நேரத்திலும் நீ சோர்ந்து போய் விடக்கூடாது அவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் அரங்கேறி விடக்கூடாது என் குழந்தை நெருக்கமான உறவு உன்னை விட்டு விலகிவிட்டால் அந்த நேரத்தில் உன்னுடைய இதயம் உடைந்து போய்விடத்தான் செய்கின்றது ஆனால் என் குழந்தை முதலில் தெளிவு என்பது உனக்குள் இருக்கிறது என்றால் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று ஒரு நாளும் அந்த நேரத்தில் முடிவெடுத்து விடக்கூடாது இனிதான் உன்னுடைய மூளையை இயக்க ஆரம்பிக்கப் போகின்றது சுற்றி இருப்பவர்களின் மூளையை உன்னுடைய மூளையாக செயல்பட்டு இனிமேல் அதிலிருந்து மீண்டு வரப் போகின்றாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் குழந்தை வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வைக்க வேண்டும் அப்படி நி நிதானத்தோடும் உன்னுடைய தன்னம்பிக்கையோடும் எடுத்து வைப்பாயானால் எந்த பிரச்சனையானாலும் அது உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது பிரச்சனைகளை வாழ்க்கையாக்கி விட்டதே என்று எண்ணி வருந்தாமல் எல்லாமே உன்னை விட்டு விலகக்கூடிய நாள் வந்துவிட்டது என்று எண்ணி மன எல்லா சூழ்நிலையும் உன்னால் சர்வ நிச்சயமாக கடந்து செல்ல முடியும் கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும் கஷ்டங்கள் இல்லை என்றால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே உனக்கு வராமல் போய்விடும் அதனால் வருகின்ற கஷ்டங்களை கண்டு பயப்படாமல் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கின்றது என்று நம்பி இந்த வராகியானவளை வணங்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்